வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்களுக்கு மாதந்தோறும் 1500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என அதிமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரை விடுவிக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்பது உள்ளிட்ட அம்சங்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.
சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கையை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், துணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வெளியிட்டனர். பின்னர் தேர்தல் அறிக்கை குறித்து விளக்கிய ஓ பன்னீர்செல்வம், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற எம்ஜிஆர் தேசிய திறன் மேம்பாட்டுத் திட்டம் கொண்டுவரப்படும் என்றும், வறட்சியால் பாதிக்கப்பட்ட இடங்களில் நீர் மேலாண்மை திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். காவேரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை விரைவில் செயல்படுத்த மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்றும் பன்னீர்செல்வம் கூறினார்.
பெருமளவில் வெள்ளக்காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல புதிய திட்டங்களை செயல்படுத்திட மத்திய அரசை வலியுறுத்தி நிதி ஆதாரத்தை பெற்று விரைந்து செயல்படுத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். காவேரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக மேற்கொள்ள மத்திய அரசை வலியுறுத்துவோம்.
மழைநீரை சேகரிக்கும் விதமாக தடுப்பணைகள் அமைக்கப்படும் என கூறிய பன்னீர்செல்வம், தமிழகம் முழுவதும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த நீர் செறிவூட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்தார். மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்ய மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்றும், கல்வியை பொது பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற அதிமுக அரசு மத்திய அரசை வலியுறுத்தும் என்றும் கூறினார். நீட் தேர்வில் இருந்து தமிழக மாணவர்களுக்கு விலக்களிக்க வலியுறுத்தப்படும் என்ற பன்னீர்செல்வம், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலியுறுத்தும். மருத்துவம் போன்ற உயர்கல்வியில் சேர நீட் தேர்வில் இருந்து தமிழக மாணவர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து வலியுறுத்தும்.
இலங்கை இனப்படுகொலை தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்த அழுத்தம் கொடுக்கப்படும் என்றும், பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரை விடுவிக்க மத்திய அரசையும் குடியரசுத் தலைவரையும் வலியுறுத்துவோம் என்றும் அதிமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்றும் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.